இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணத்தில் எல்லோரும் சந்தோஷமாக நைட்டு தூங்குறதுக்கு ரெடி ஆகிறாங்க. அந்த டைமில் வந்து நம்ம ஐஸ்வர்யா வந்து டாஸ்க் வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு டாஸ்க்கில் வந்து நம்ம சூர்யா வின் பண்ணதுக்கு முன்னாடி அடுத்து சித்ரா தேவிக்கு சொல்கிறாங்க. சித்ரா தேவிட்ட என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த குடும்பத்துக்காக உண்மையாக இருக்கிறீங்களான்னு ஒரு சத்தியம் பண்ணுங்க அப்படின்றாங்க. அவங்களும் வழி இல்லாமல் அதுவும் கௌதம்கிட்ட போய் பண்ணுங்க அப்படின்றாங்க. அதை அவங்க பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு நீங்கள் நகை வந்து நீங்கள் அன்பளிப்பாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. வேணும்னா இப்போதைக்கு ஆசைக்கு வேணால் போட்டுக்க அப்படின்றாங்க. அது எப்படி நீங்கள் தான் இந்த வீடு நிறைய நகைலாம் குட்டி கிடக்குதுல்ல அப்படின்னு சொன்னீங்களா, ஒரு நகை எனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்டு ஐஸ்வர்யா வாங்கிடுறாங்க. சித்ராதேவி வேறு வழியே இல்லை, ஏன்னா பழையதெல்லாம் கிளறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வழி இல்லாமல் கொடுத்துட்றாங்க. எல்லோரும் தூங்குறதுக்கு ரெடி ஆகுறாங்க. அந்த டைமில் பார்த்து நம்ம விஜய் என்ன பண்ணுறாப்புலன்னா, அனாமிகாவை எழுப்புறக்காண்டி ஃபஸ்ட்டு சித்ராதேவியை எழுப்பி விட்டுறாரு. சித்ராதேவி எழுந்திரிச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, யார் என்னை எழுப்புனது அப்படின்ற மாதிரி அவங்க புலம்புறாங்க. நான் தரையில் படுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ரூமுக்கே நான் போயிடுறேன் அப்படின்னு அவங்க நினைக்கும் போது, நம்ம ஐஸ்வர்யா கால் வலிக்குது மாமி எனக்கு அமைக்க விடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஐயோ இவ வேறு தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தூக்கத்திலே உளற மாதிரி திரும்ப கண்ணை மூடி படுத்துறாங்க. அதுக்கு கௌதம் என்ன பண்ணுறாப்புலன்னா, நம்ம சூர்யா போய் எழுப்பிடுறாரு. சூர்யா வந்துட்டு மகாட்ட போய் நீ என்ன எதுக்கு எழுப்புன அப்படின்னு கேட்குறாரு. தூங்கிட்டு இருந்தால் நாங்கள் உங்களை எழுப்புனீங்க, நீங்கள் தானே என்ன எழுப்புனீங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே மாறி மாறி பேசிக்கிட்டு அப்புறம் வழி இல்லாமல் அவங்க படுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து அனாமிகாவை வந்து தட்டி எழுப்பிடுறாரு. எழுப்பிட்டு நேராக ரெண்டு பேருமே உருண்டு மெல்ல நடந்து போய் ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசுகிறாங்க. அதை பார்த்துறாங்க சித்ராதேவி. கவனிச்சுட்டு எல்லாரையும் எழுப்பி எல்லாரும் பின்னாடி போய் அவங்களுக்கு தெரியாமல் நிற்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு ஒன்று ஒன்று கூட அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் கேட்குறாரு. என்னங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் வந்து எங்கள் அண்ணிக்கு கொடுத்தாருல அது மாதிரி கூட அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துக்கிற நேரம் பார்த்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சித்ராதேவி அம்மா அவன் கேட்குறத நீங்கள் கொடுத்து தொலைய வந்தால் நாங்களாம் போய் நிம்மதியாக தூங்குவோம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஓடுறாங்க. அதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.